இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரோலில் ஒரு கூடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அஞ்சு அடியில் பதினேழு ஒயர் எடுத்து இந்த மாதிரி ஸ்கேலில் மூணு லைன் போட்டிருக்கேன். அடிபாகம் ஒரு லைன் நடுவில் போட்டுட்டு மேலே ஒரு லைன், அடிபாகம் ஒரு லைன், மூணு லைன் போட்டுக்கிடுங்க. இது பேபி பிங்க்கும் நார்மல் ஒயர் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து ஒவ்வொரு ரன்னிங் ஒயரையும் நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரை இடது பக்கமாக வந்து ஒரு நாட் இடது பக்கம் ஒன்று வலது பக்கம் ஒன்று விட்டுட்டு பதினஞ்சு லைன் போடணும். இப்போ பதினஞ்சு லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இன்னொரு ஒயர் நம்ம ஜாயின் பண்ணணும். அதில் வந்து இடது பக்கம் ஒரு ஒரு நாட் வலது பக்கம் ஒரு நாட்டை விட்டுட்டு பதிமூணு லைன் போடணும். இந்த மாதிரி ஒரு முடிச்சு விட்டுக்கிடுங்க. விட்டுட்டு பதிமூணு லைன் போடணும். இப்போ வந்து போட்டுட்டு ஒவ்வொரு லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கிடுங்க. நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நடுப்பக்கம் மூணு லைன் போட்டிருக்கேன், மேலே ஒரு லைன் பதினஞ்சு, அதுக்கப்புறம் பதிமூணு. அதே மாதிரி அடிபாகமும் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து ஏழு லைன் வரும். இந்த கா ரெண்டு பக்கமும் நடுவில் மூணு லைன் வரும். அதுக்கப்புறம் எப்படி பின்னுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிடுங்க. எடுத்து ஒரு கால் அடி அளவு இடது பக்கம் சொருகிறதுக்கு விட்டுக்கிடுங்க. விட்டு எந்த பக்கத்தில் இருந்தாவது நம்ம இந்த ஒயரை வச்சு நம்ம கார்னர் திருப்பணும். இது ஒவ்வொரு லைனும் நம்ம லேடர் not தான் போடுறோம். இது இந்த whatsappல சிஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி பேக் பின்னி டுட்டோரியல் போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் போடுறேன். அதுக்கப்புறம் இந்த ஒயரை வச்சு இந்த நார்மல் நட் போடணும். போட்டுட்டு இந்த பக்கம் கார்னரில் வந்து இந்த மாதிரி கிராஸாக வரும். நம்ம ஒவ்வொரு நாட் குறைச்சதுனால இந்த மாதிரி கிராஸாக வரும். அதில் வந்து நெல்லிக்காய் முடிச்சு போடணும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு இதில் நெல்லிக்காய் முடிச்சு போடலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க ரன்னிங் ஒயரை. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒயரை அதையும் இந்த மாதிரி மடிப்பாக வச்சு இன்னும் ஒரு ஒயர் கிராஸாக இருக்கிற ஒயரை டைட்டாக வச்சு நம்ம ஆம்லா நாட் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒயரை மேலே வச்சுட்டு இந்த வலது பக்கம் இருக்கிற ஒரு ஒயரை ஒரு மடிப்பில் விட்டுட்டு இன்னும் ஒரு ஒயர் இருக்கும், அதை வந்து ரெண்டு மடிப்புலையும் விட்டு டைட் பண்ணிடணும். இந்த மாதிரி நெல்லிக்காய் முடிச்சு கார்னரில் போட்டுக்கிடுங்க. இதை வந்து டைட் பண்ணிடணும். இந்த மாதிரி டைட் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு ஒயர் கிராஸாக இருக்குது, அதில் இன்னொரு நாட் போடணும். இந்த ரெண்டுலேயும் ஒரு நெல்லிக்காய் முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒயரை அந்த மடிப்பு மேலே இந்த மாதிரி வைக்கணும். இன்னொரு ஒயரை டைட்டாக இந்த மாதிரி பண்ணி கீழே ரன்னிங் ஒயர் வருது, அதை மேல் நோக்கி வச்சு வலது பக்கமாக இருக்கிற ஒரு ஒயரை ஒரு மடிப்புலையும் வைக்கணும். இன்னொரு ஒயர் வலது பக்கமாக இருக்கும், அதை வந்து ரெண்டு மடிப்புலையும் விட்டு டைட் பண்ணிடணும். நீங்கள் ஒரு மூணு ஒயர் எடுத்து நெல்லிக்காய் முடிச்சு போட்டு பாருங்கள். நான் தனியாக கூட டுட்டோரியல் போட்டிருக்கேன். நீங்கள் போட போட ஈஸியாக வந்துடும். இப்போ ரெண்டு ஆம்லா நாட்டு வந்திருக்கு. நீங்கள் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் வச்சு நார்மல் not போடணும். இப்போ இந்த மூணு நாட்டு இருக்குது. இந்த மூணு நாட்லேயும் நம்ம நார்மல் not தான் போடணும். இந்த கிராஸாக வர்றதை மட்டும்தான் நம்ம நெல்லிக்காய் முடிச்சு போடணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் பீட்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய whatsapp நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். தேவைப்பட்டால் மட்டும் உங்களுக்கு உங்களுக்கு கிளாஸ் ஒயர் இதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் மெசேஜ் பண்ணி கேளுங்க. அதுக்கடுத்து இந்த ரெண்டும் கிராஸாக இருக்குது, இந்த ரெண்டும் கிராஸாக இருக்குது. இதுலேயும் ரெண்டு ஆம்லா நாட் போடணும். இப்போ மடிச்சுக்கிடுங்க. அதே மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான். இது வந்து பேபி பிங்க் கலர் எடுத்திருக்கிறேன். இது ஒயர் வந்து கொஞ்சம் கனமாக தான் இருக்குது.
அதுக்கப்புறம் இன்னொரு முடிச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கார்னரில் ரெண்டு ஆம்லா நாட் வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு கார்னர்லேயும் ரெண்டு ஆம்லா நாட் போடுறோம். இது கூட வந்து ரவுண்டாக அடிபாகம் ரவுண்டாக வர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி ஆம்லா நாட் போடுறோம். நம்ம எப்பொழுதும் போடுற மாதிரி நார்மல் not போடும்போது எப்பொழுதும் நார்மலாக கூட வர்ற மாதிரி வரும். இது வந்து ரவுண்டாக வர்றதுக்காக நம்ம கார்னரில் ஆம்லா நாட் போடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரலாம். அதுக்கப்புறம் போட்டுட்டு நாம் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம நார்மல் not வலது பக்கம் வர நம்ம நார்மலாகவே எப்பொழுதும் போடுற மாதிரியே பின்னி கொண்டு வரணும். இந்த பக்கமும் நம்ம ரெண்டு ஆம்லா நாட் போட்டுட்டு இந்த பக்கமும் மொத்தம் நாலு கார்னர்லேயும் ரெண்டு ரெண்டு ஆம்லா நாட் வரும். நான் உங்களுக்கு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம்ல அது பக்கம் நம்ம வந்துடுவோம். இதில் வந்து கா நாலு கார்னரில் ரெண்டு ரெண்டு ஆம்லா நாட் வந்திருக்கு பாருங்க. இந்த பக்கமும் ரெண்டு ரெண்டு வந்திருக்கு. அதுக்கடுத்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நடுவில் வந்து மூணு நார்மல் not வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம விட்டுருக்கோம் காலடி, அதை வந்து நம்ம உள்ளே சொருகிடலாம். சொருகிட்டு இது லேடர் not வந்து நேராக போடுறது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இது தனியாகவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம லேடர் not போடும்போது கிராஸாக வரும். இது நேராக போடுற ஏணிப்படி நாட். இதை வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த ஒரு நாட் இருக்குது, இதில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு விட்ட ஒயரை இடது பக்கமாக சொருகியாச்சு. இப்போ ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒயரை எப்பொழுதும் நம்ம மடிக்கிற மாதிரி மடித்து இந்த பக்கத்தில் இருக்க ஹோல், அந்த ஹோல் வழியாக நம்ம எடுக்கணும். இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒயரை நம்ம முடிச்ச கூட நம்ம எடுத்துட்டு ஏணிப்படி நாட் போடுவோம். இது வந்து முடிச்சு வந்து எடுக்க வேண்டாம், அப்படியே இந்த ஹோல் வழியாக விட்டுறணும். ஹோல் வழியாக இழுத்து அதுக்கப்புறமா நம்ம நாட் போடணும். இப்போ இது இந்த மாதிரி வரும், இந்த பக்கத்தில் இருக்கிற ஹோல். இப்போ எப்போதும் போல் நாட் போடணும். நாட் போட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ ஒரே லைனாக வந்திருக்கு பாருங்க. அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் வந்து இப்போ இந்த ஒயர் ரன்னிங் ஒயர் வந்து பின்னால் இருந்து தான் நம்ம எடுக்கணும். இந்த ஒயர் ஃபஸ்ட்டு போட்ட முடிச்சில் உள்ள ஒயரை இப்படி மேலே வச்சுக்கிடுங்க. மேலே வச்சுட்டு ரன்னிங் ஒயர் அடியிலேருந்து வரும். நல்லா டைட்டாகவே இழுத்து போடணும். இப்போ அதுக்கடுத்து நம்ம இந்த முடிச்சில் போடணும். இப்போ லேடர் not போட்டுட்டோம். லேடர் not போட்டுட்டோம். போட்டுட்டு இப்படியே முடிச்சு போட்டுக்கிட்டே வரணும். அதுக்கடுத்து இந்த ஆம்லா நாட்டில் இடது பக்கமாக இருக்கிற ஒயரில் நார்மல் not போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆம்லா நாட் போடணும். இந்த ரெண்டு ஒயர் we மாதிரி வரும் கிராஸாக, அதில் வந்து ஒரு ஆம்லா நாட் போடணும். இப்போ ஒரு லைன் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது லைன் நம்ம போடுறோம். ஒவ்வொரு லைனும் நம்ம ஏணிப்படி நாட் போட்டு தான் போடணும். இந்த மாதிரி டைட்டாகவே போட்டுட்டு வருங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மேலே ஒரு ஆம்லா நாட் வருது. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம நார்மலாக போட்டுட்டு இந்த கார்னர் வரும்போது மட்டும்தான் நம்ம ஆம்லா நாட் போடணும். இப்போ இதுலேயும் இந்த ரெண்டு ஒயர் we மாதிரி வர்றதுல ஒரு நாட் போட்டுக்கிடலாம். நாலு கார்னர்லையுமே இந்த மாதிரி வருதான்னு பார்த்துக்கிடுங்க. முக்கோணமாக வரும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம இதில் ஒரு லேடர் not போடணும். அதை நான் மறுபடியும் ஒன்று காட்டுறேன். இந்த முடிச்சுக்கு அடுத்த ஹோலில் தான் நம்ம அந்த ஒயரை பின்னால் இருந்து கொண்டு வரணும். இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிடுங்க. மடித்து இந்த ஒயர் இந்த முடிச்சில் உள்ள ஒயரை சுற்றணும். இந்த மாதிரி சுற்றி இந்த ஹோல் வழியாக கொண்டு வரணும்.
ஹோல் வழியாக கொண்டு வந்து நம்ம எப்பொழுதும் போல் முடிச்சு போடணும். இப்படி போடும்போது உள்ளே வந்து கிராஸாக சாய்வாக ஏணிப்படி மாதிரியாக வரும். அந்த மாதிரி இதில் வராது. இது வந்து நேராக உள்ள முடிச்சு. இப்போ பாருங்கள், ஒரே லைனாக வந்துருச்சு. இதே மாதிரி போட்டு ஒரு கூடை கூட நான் பின்னிருக்கிறேன், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த இதை காட்டுறேன். இப்போ இந்த முடிச்சில் முடிச்சில் உள்ள ஒயரை மேலே எடுத்துக்கிடணும். ரன்னிங் ஒயர் உள்ளே இருந்தால் வரணும். நம்ம ஏணிப்படி நாட்கும் உள்ளே இருந்தால் வரும். நம்ம ஃபஸ்ட்டு கிராஸாக போடுற ஏணிப்படி நாட்கும் உள்ளே இருந்தால் வரும். உள்ளேருந்து வரும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த மெத்தட்லேயே இந்த கூடையை பூரா பின்னுறேன். இப்படியே நம்ம வந்து இனிமே வந்து நார்மல் not போட்டு ஒரு அஞ்சு லைன் போடுறேன். இந்த மாதிரி உள்ள கிராஸாக தெரியாது. இப்போ வந்து அஞ்சு லைன் போடுறேன். அஞ்சு லைன் ஏணிப்படி நாட் போட்டு பின்னிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் எப்படி பின்னுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அஞ்சு லைன் வந்து நான் பின்னிட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சு லைன் பின்னிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே ஒரு நெல்லிக்காய் முடிச்சு போட்டிருந்தோம், அதுலேருந்து ரெண்டு ஒயர் வரும். அதில் ஒரு நெல்லிக்காய் நாட் போடணும். அந்த அடிபாகத்தில் உள்ள நெல்லிக்காய் நாட்டுக்கு நேர ரெண்டு ஒயர் வரும். அந்த ரெண்டு ஒயர்லையும் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு நாட் போடணும். அதுக்கப்புறம் சுற்றிலும் நாலு பக்கமும் இந்த மாதிரி ஒரு சிங்கிளாக ஒரு ஆம்லா நாட் வரும். அதுக்கடுத்து எப்படி போடுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நாலு பக்கமுமே இந்த மாதிரி பின்னிக்கிடுங்க. இப்போ நாலு பக்கமுமே நான் பின்னிட்டேன். இப்போ இந்த ஒரு நாட் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இந்த பக்கமும் ஒன்று போட்டாச்சு. இந்த நெல்லிக்காய் நாட்டுக்கு நேராக ரெண்டு ஒயர் பிரிஞ்சு வரும். அதில் தான் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு நாட் போடணும். அதுக்கடுத்து எப்படி போடுறது அப்படிங்கிறது காட் காட்டுறேன்.
இதுலேயும் ஒரு நாட் போட்டாச்சு, இதுலேயும் ஒரு நாட், மொத்தம் நாலு கார்னர்லேயும் போட்டாச்சு. இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் ஏணிப்படி நாட் போட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம பின்னுறோம். இந்த லைனில் வந்து ரெண்டு நெல்லிக்காய் முடிச்சு நான் போடுறேன். இப்போ இந்த ஒரு நெல்லிக்காய் முடிச்சில் வி மாதிரி ரெண்டு ஒயர் வருது. இதில் ஒரு நெல்லிக்காய் முடிச்சு, பக்கத்தில் ஒரு நெல்லிக்காய் முடிச்சு போடணும். ஒவ்வொருத்தரும் பின்னுறது ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர். இப்போ ரெண்டு நாட் போட்டாச்சு. இப்போ ஒரு not first லைனில் போட்டோம், அதுக்கடுத்து ரெண்டு நாட் போட்டோம். இந்த மாதிரியே நாலு பக்கம் போட்டுக்கிடுங்க. மற்ற எல்லாமே ரன்னிங் ஒயரில் நார்மலாக தான் நம்ம பின்னணும். அதுக்கப்புறம் சுற்றிலும் ரெண்டு ரெண்டு நாட் வர மாதிரி போடுங்க. இதுலேயும் ரெண்டு ரெண்டு, இந்த கிராஸ் ஆகிற ரெண்டு ஒயர். நான் நாலு பக்கமும் ரெண்டு. இப்போ இந்த ஒரு நாட்டுக்கு மேலே ரெண்டு நாட் வந்திருக்கு. இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் போட்டுக்கிடணும். இந்த பக்கமும் ரெண்டு நாட்டு வந்திருக்கு. இதோட கூட நீங்கள் முடித்து ரன்னிங் ஒயர் வச்சு பின்னி கொண்டு வந்துடலாம். கூட வந்து ரவுண்டாகவே இருக்கும். நான் அதுக்கடுத்து எப்படி பின்னியிருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ ரெண்டு நாட்டுக்கு அப்புறம் நாங்கள் கார்னர் வரையில் ஒரு நாட்டு வருது. ரெண்டு நாட்டுக்கு அப்புறம் ஒரு நாட் போட்டிருக்கேன் மேலே. அதுக்கப்புறம் ஒரு நாட்டுக்கு மேலே ஒரு ரெண்டு நாட்டு. அதே மாதிரி நம்ம எப்படி ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு இப்படி போட்டிருக்கேன். இந்த கார்னருக்கு நேராக இந்த மாதிரி வரும்.
ஒன்று ரெண்டு, திரும்ப ஒன்று, திரும்ப மேலே ரெண்டு. அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை வச்சு மூணு லைன் ஏணிப்படி நாட் போட்டு பின்னியிருக்கேன். பின்னிட்டு நான் இந்த மாதிரி கைப்பிடி எடுத்திருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் கைப்பிடி. இதுக்கு வந்து ஒரு ரோல் கரெக்டாகிடுச்சு. கைப்பிடிக்கு ஒயர் தேவையில்லை, ஒயர் வந்து இல்லை. இப்போ வந்து நடுவில் இது பதிமூணு நாட் அடிபாகம் போட்டால் அதை நடுவில் நீங்கள் அடையாளப்படுத்தி முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. இதுக்கு ஒயர் கைப்பிடி போட்டால் இது வந்து நார்மல் ஒயர், கனமாக உள்ள ஒயர். கைப்பிடி போட்டால் ஒன்றே கால் ரோல் ஆகும் இந்த கூடை பின்னுறதுக்கு. இதுக்கு ஒரு ரோல் எனக்கு நார்மல் ஒயர் கரெக்டாகிடுச்சு. இந்த மாதிரி பதிமூணு ஒயரில் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஒயரை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஒன்பது ஒயரை இந்த கைப்பிடி உள்ளே போட்டு சொருகணும். இது வந்து பிளாஸ்டிக் கைப்பிடி. இந்த மாதிரி கைப்பிடி உள்ளே விட்டு ரெண்டாவது முடிச்சில் சொருகணும். ஒன்பது ஒயர் சொருக வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக பதிமூணு நாட் போட்டோம். அதுலேருந்து ரெண்டு ரெண்டு ஒயரை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒன்பது ஒயரை சொருகணும். மற்ற பக்கம் எல்லாமே மூணாவது முடிச்சில் நான் சொருகியிருக்கேன். நீங்கள் கரெக்டாக கைப்பிடியை வச்சு நல்லா டைட்டாகவே சொருகிக்கிடுங்க, நகராத அளவுக்கு சொருகிக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒயர்லேயே கூட கைப்பிடி போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அழகுக்கு ஒரு ஃப்ளவர் வச்சுக்கிறேன். இப்போ வந்து எல்லாமே மற்ற முடிச்சு எல்லாமே மூணாவது நாட்டில் சொருகிட்டேன். இந்த கைப்பிடி போடுற இடம் மட்டும் நான் ரெண்டாவது முடிச்சில் சொருகியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.